விவகாரத்துல அவர் முறைச்சாரு, அதனால ரெண்டு தட்டு தட்டினாங்க அப்படின்ற மாதிரி திருமாவளவன் அதுக்கு கருத்து சொல்லியிருக்கிறாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
அது தெரியல. இது எங்கள் அண்ணன், இதில் எங்கள் அண்ணனை முறைச்சா நானே அடிக்க தான் செய்வேன். இப்போ நீங்கள் எங்கள் அண்ணனை முறைச்சா நானே அடிப்பேன். அது தவறாக சரியான்னு தெரியல, எனக்கு தெரியல. நீங்கள் நினைக்கிற மாதிரி அது அந்த இடத்துல போய் நம்ம கருத்து சொல்கிறதுக்கு இல்லை. அது அது குடும்ப சண்டையாக மாறிடும். வேறு ஏதாவது சொல்லுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சென்னை உயர்நீதிமன்றத்தோட வளாகத்தில் வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி அவர்கள் மீது திருமாவளவன் அவர்களுடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்கள், குண்டர்கள் அனைவரும் சேர்ந்து அந்த வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி மீது தாக்குதல் நடத்தினாங்க. அதை நீங்கள் வந்து காணொலிகளில் பார்த்துருப்பீங்க. அவரை பைக்கை உடச்சி அவரை ஓட ஓட விட்டு அடித்தாங்க. இந்த காணொலிகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க. திருமாவளவன் அதற்கு பதில் சொல்லும்போது வண்டியை வந்து இடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தார். அதற்கான ஆதாரமான காணொலிகளும் மீடியாக்கள்லையும் தொலைக்காட்சிகள்லையும் வெளியே வந்துருந்துச்சு. நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த கார் கரெக்டாக போய் வண்டியை இடிக்குது. இடித்ததுக்கப்புறம் தான் அவர் போய் யார் இடித்தா என்ன யார் அப்படின்னு சொல்லி பார்க்குறாரு. இதனால தான் போய் விடுதலை சிறுத்தைகளை சேர்ந்த குண்டர்கள் கும்பல்லாம் போய் அவரை போய் வழக்கறிஞரை ராஜீவ்காந்தி அவர்கள் மீது தாக்குதல் நடத்துகிறாங்க. இதை தொடர்ந்து பேசிய திருமாவளவன் வந்து அவன் எந்த ஜாதி அப்படிங்கிறதெல்லாம் நாங்கள் பார்த்து அடிக்கலை, அவன் முறைச்சான் அதனால தான் நாங்கள் அடித்தோம், முறைச்சதுனால தான் நாங்கள் அடித்தோம், அதுவும் வந்து சரியாக அடிக்கலை, ரெண்டு தட்டு தட்டு தான் தட்டினோம் அப்படின்னு சொல்லி திருமாவளவன் ரொம்ப ஆணவமாக திமிராக வந்து பதில் கொடுத்துட்டார். நம்மளை யார் என்ன செய்ய முடியும், நம்ம கட்சிக்காரன் அத்தனை பேர் அடித்தாலும் யார் மேலேயும் கேஸ் போடலை, அப்புறம் எதுக்கு யாருக்கு பயப்படணும், எல்லாத்தையும் போட்டு அடிக்க வேண்டியதானே அப்படிங்கிற ரேஞ்சில் திருமாவளவன் பேசியிருந்தார். இப்போ நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர் அதுக்கு ஒருபடி மேலே போய் எங்கள் அண்ணனை யார் முறைச்சி பார்த்தாலும் சரி, அது தேவமாராக இருந்தாலும் சரி, யார் முறைச்சி பார்த்தாலும் நாங்கள் அடிப்போம், எங்கள் அண்ணனை முறைச்சி பார்த்தா நாங்கள் அடிப்போம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி திருமாவளவனுக்கு ஆப்போசிட்டாக தான் சீமான் அவர்கள் பேசிட்டு வந்தார். பெரியார் விவகாரத்தில், திராவிடம் அந்த விவகாரத்துலலாம் ஆப்போசிட்டாக பேசிட்டு வந்தார். இன்னைக்கு வந்து இவர் தாக்குதல் நடத்தினது, தாக்கப்பட்டது ஒரு முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவர், ஒரு லாயர், வழக்கறிஞர் அப்படிங்கிறது இப்போ வெளியே வந்துடுச்சு. இப்போ திருமாவளவன் அவர்களுக்காவது தெரியாது, யாருன்னே தெரியாது, லாயர்னு தெரியும், அவர் அப்படி தான் போகிறாரு. அவர் மீது தாக்குதல் நடத்தி திருமாவளவனுடைய கட்சியை சார்ந்தவர்கள் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. ஆனால் அது நடந்து 2-3 நாட்களுக்கு பிறகு முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த தலைவர்கள் அனைவரும் திருமாவளவனுக்கு கண்டனம் தெரிவிச்சுட்டு வராங்க. PMDK Nisakkiraja Pandian அவர்கள் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. பசும்பொன் தேசிய கழகத்தை சார்ந்தவர்கள் தலைவர் வந்து ஜோதி முத்துராமலிங்க தேவர் அவர்கள் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. முக்குலத்தோர் தலைவர்கள் அமைப்புகளை சார்ந்தவர்கள் நிறைய பேர் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. போராட்டங்கள் அறிவிச்சிருக்காங்க. போஸ்டர்லாம், கண்டன போஸ்டர்லாம் ஒட்டியிருக்காங்க. அதன் பிறகு வழக்கறிஞர் சங்கமும் தொடர்ந்து கோவையிலையும் சரி சென்னையிலையும் போராட்டம் நடத்திட்டு வராங்க. இப்போ சீமான் அவர்களுக்கு எதுவுமே தெரியாத மாதிரி
அது தெரியல. இது எங்கள் அண்ணன் இதில் நான் ஒன்றும் எனக்கு கருத்து இல்லை. எங்கள் அண்ணனை முறைச்சா நானே அடிக்க தான் செய்வேன்.
இப்போ நீங்கள் எங்கள் அண்ணனை முறைச்சா நானே அடிப்பேன்.
ஒரு மாற்று சமுதாயத்தை சேர்ந்தவராக இருந்தால், அவர் வந்து ஒரு பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவராக இருந்தால், ராஜீவ்காந்தி அவர்கள் ஒரு பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவராக இருந்தால் திருமாவளவனும் சீமான் கட்சியை சார்ந்தவர்களும் இப்படி பேசுவார்களா? நான் கேட்குறேன். இதே ஒரு பட்டியல் சமுதாயத்தை, தேவர் சமுதாயத்தை சார்ந்தவர் இல்லைப்பா, அவர் ஒரு பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவராக இருந்தால் சீமான் இப்படி பேசுவாரா, திருமாவளவன் இப்படி பேசுவாரா அப்படிங்கிறத அனைவரும் சிந்திக்க வேண்டும். அப்போ இங்கே அரசியல்வாதிகள் எப்படி ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்திற்கு ஆப்போசிட்டாகவும் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்திற்கு ஆதரவான அரசியல் நிலைப்பாடையும் தமிழக அரசியலில் இவங்க தொடர்ந்து பண்ணிக்கிட்டு வராங்க அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இது தேவர் சமுதாயத்தை சார்ந்தவர் அப்படின்னு தெரிஞ்சும் தேவர் சமுதாய தலைவர்கள் அனைவரும் கண்டனம் தெரிவிச்சும் இந்த சீமான் இப்படி பேசுகிறார் அப்படின்னா அவர் மனசில் முக்குலத்தோர் சமுதாயத்துக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு அவர் தொடர்ந்து எல்லா மேடைகள்லையும் சரி எல்லா கூட்டங்களையும் அவர் எடுத்துகிட்டு வராரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். எங்கள் அண்ணனை மறைச்சா நாங்கள் மறைப்போனா இது என்ன தெருச்சண்டையா இல்லை கொலாயடி சண்டையா? நீங்கள்லாம் தலைவர்களாக, ஒரு தலைவர்களாக இந்த தேசத்தில், இந்திய தேசத்தில் நீங்கள் வந்து ஒரு அரசியல் கட்சி நடத்துகிறீங்களா? அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு நீங்களும் அரசியல் கட்சி நடத்தக்கூடிய ஒரு தலைவர்களாக நீங்களே சிந்திச்சு பார்த்துக்கோங்க. ஏதோ ஒரு ரோட்டில் இந்த ரெண்டு பசங்க சண்டை போடுவாங்களா அந்த மாதிரி எங்கள் அண்ணனை முறைச்சா நாங்கள் அடிப்போம், நீங்கள் முறைக்கிங்களா? பத்திரிகையாளர்கிட்ட கேட்காரு, நீங்கள் முறைக்கிங்களா? அது ஒரு பெண் பத்திரிகையாளர், அவங்களை கேட்காங்க. உடனே இவர் சொல்கிறாரு, நீ இங்கே முறைச்சா நாங்கள் அடிப்போம். இது ஒரு குடும்ப சண்டையா? இது குடும்பமாக? இது குடும்ப பிரச்சனையா? சிந்தித்து பார்க்க வேண்டும். தொடர்ந்து சீமான் அவர்கள் இது போன்ற நிலைப்பாடை தான் எடுத்துகிட்டு வராரு. முக்குலத்தோருக்கு எதிரான நிலைப்பாடை எடுத்து வந்து தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்காரு. இது முக்குலத்தோர் சமுதாயத்து இளைஞர்கள், சீமான் கட்சியில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் முதல்ல சிந்திக்கணும். நீங்கள் முதல்ல சிந்திக்கணும். இந்த மாதிரி முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவரும் தெரிஞ்ச பிறகும், அவர் லாயர், முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு லாயர் அப்படின்னு தெரிஞ்ச பிறகும் அவர்களுடைய உறவினர்கள்லாம் போராட்டம் நடத்துகிறாங்க, பேசுகிறாங்க. முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த அமைப்புகளும் கட்சிகளும் அவருக்கு ஆதரவான நிலைப்பாடை எடுத்து போராட்டம் அறிவிச்சிருக்காங்க. இந்த நிலைமையில சீமான் இப்படி சொல்கிறார் அப்படின்னா ஸோ அவர் எந்த ஒரு ஐடியாலஜி, எந்த ஒரு திட்டத்தில் இருக்கார் அப்படிங்கிறத நீங்கள் அனைவரும் முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த இளைஞர்களும் சீமான் கட்சியில் இருக்கக்கூடிய முக்குலத்தோர் நிர்வாகிகளும் அதில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களும் தெரிஞ்சுக்கணும். ஸோ சீமான் அவர்கள் இந்த மாதிரி பேசின ஒரு விஷயத்துக்கு வந்து அனைவரும் கண்டனம் தெரிவிக்க வேண்டும். ஏன்னா இவர்களுக்கு இதே வேலையாக போச்சு. முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவனாக இருந்துச்சுன்னா இவங்களுக்கு வந்து ஒரு அசால்ட்டாக டீல் பண்ணுறாரு அவர்களை. இதற்காக இவர்கள் தொடர்ந்து திட்டம் போட்டு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த சமுதாயத்தை வந்து கீழே இறக்கணும், இந்த சமுதாயத்தை வந்து ஒரு அன்பேலன்ஸ் பண்ணணும், இந்த சமுதாயத்தை வந்து ஒரு வலிமையற்ற நிலையில் கொண்டு போகணும் அப்படிங்கிறத தான் இவர்கள் தொடர்ந்து வேலையாக திட்டம் போட்டு செயல்படுத்தி கொண்டு வராங்க. அதோட நேரடி ஆதாரம் தான் இது போன்ற சம்பவங்களாம். நம்மளால் ஏதாவது பண்ண முடியுதா? சிந்திச்சு பாருங்கள். நன்றி உறவுகளே. மீண்டும் ஒரு காணொலி நான் உங்களை சந்திக்கிறேன். நான் சந்தனா பாண்டியன். ஜெய்ஹிந்த்.